நமஸ்காரம். இன்னியோட proverb, adapting to changes, accepting challenges, both of them can bring about great and good changes in your life. பியூட்டிஃபுல்ங்க, beautiful. நிஜமாங்க, கொஞ்சம் நல்ல யோஜனை பண்ணி பாருங்க. Adapting to changes, it's very important. நம்ம பண்ணின்னு இருக்கோங்க, பட் இதுதான் அப்படின்னு தெரியாமல் பண்ணிட்டு இருக்கோம் அண்ட் புரியாமல் இருக்கோம் நம்ம. Adapting the changes, adapting to changes, பியூட்டிஃபுல்லான வேர்ட் அடாப்டிங். அடாப்டிங் அப்படிங்கிறதுனா என்ன அர்த்தம்? அப்படியே ஒன்றோட தழுவி போகிறது, தழுவுதல். தழுவுதல் அப்படின்னா நம்ம முன்னேற்றத்துக்கு, அண்டர்லைன் the point, நான் இந்த இடத்துல நான் முன்னேறணுமானா நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அவளோட நான் தழுவிண்டு போகணும். இதுதான் இம்பார்ட்டண்ட். அப்போது எந்தெந்த இடத்துலலாம் நம்ம தழுவிண்டு போகணும், எந்தெந்த இடத்துல நம்ம தழுவிண்டு போனால் தான் நம்ம முன்னேற முடியும். ஆச்சா, அதுக்கு அடுத்தது என்ன சொல்கிறா? அக்செப்டிங் சேலஞ்சஸ், சவால். எல்லா ச எல்லா ஒரு ஒரு நாளும் நமக்கு ஒரு சவால் தாங்க. இன்றைக்கி கழிஞ்சு தான் நாளைக்கு அது ஒரு சவால். ஸோ அக்செப்டிங் சேலஞ்சஸ், இது ரெண்டும் இம்பார்ட்டண்ட். நல்லா கவனித்து பார்த்தேடா. ஸோ நம்ம வந்து டெய்லி நம்ம வந்து அடாப்ட் பண்ணிகிட்டே தான் இருக்கும் ஒவ்வொரு சேஞ்சஸ். இன்றைக்கி இந்த மாதிரி கிளைமேட்டிக் இப்படி சேஞ்சஸ் இருக்கா, ஓகே கோ விட்டு. நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி பஞ்சபூதங்களோடு நம்ம தழுவுண்டு தான் நம்ம போக வேண்டும். அவளோட நம்ம அழகாக ஒத்து போனோன்னா நமக்கு வரக்கூடிய சேலஞ்சஸ் எல்லாம் ரஸ்க்கு மாதிரி ஈஸியாக இருக்கும். ஆனால் நீங்கள் அதை மீறி நீங்கள் போனேன்னா, எனக்கு புத்தி இருக்குது, எனக்கு தெரியும், நான் படிச்சிருக்கேன் அப்படிலாம் நீங்கள் சொன்னேன்னா வேலைக்கு ஆகாது. கேன் என்ன சொல்கிறா, இப்படி நீங்கள் ஒத்து போகிறதுனால என்ன ஆகும்? Can bring about great and good changes in your in our life. இன்னும் நமக்கு நமக்கு அப்போ தான் நமக்கு சாதனைகள் நம்ம பண்ண முடியும். சவாலெல்லாம் நம்ம சந்திக்க போது தான் சாதனைகள் செய்ய முடியும். So adapting adapting to changes. So ஒரு ஊருக்கு போகிறோம், அந்த ஊரில் இப்போ டிரான்ஸ்ஃபரிங் ஜாப்லாம் நிறைய பேருக்கு கிடைக்கிறது. ஸோ அந்த மாதிரி அப்போ அந்த அந்த ஊருக்கு போய் அந்த அவளோட கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி நம்ம தழுவிண்டு அதை போகிறோம். ஸோ அந்த இடத்துல அடாப்டாக இருக்கா. இன்னொன்று இன்னொன்று என்னென்னு கேட்டேன்னா, இப்போது ப்ரொஃபஷனலில் இருக்கா நிறைய பேர். ப்ரொஃபஷனல்லலாம் பார்த்தீங்கன்னா இப்போது cine actress actress actor ஆக்ட்ரஸஸ்லாம் இருக்கா பார்த்தீங்களா. அவள்லாம் அந்தந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி அவள் வந்து அவளை தன்னை சேஞ்சு அடாப்ட் பண்ணிக்கிறதுனால தான் they are able to shine like anything.
ஓகே, பைசா வாங்குகிறோம் அப்படிங்கிறதுக்கோசரம் சும்மா அப்படி நடித்தான்னா எல்லாருமே ஷைன் ஆகிறது இல்லை. தன்னையே இப்போ சிவாஜி கணேசன் இன்றைக்கும் அது நடிகர் திலகம்னா அவர் தான். ஸோ அந்த மாதிரி அவர் ஏன் பேரை வாங்கிட்டார் அப்படின்னா, அவர் ராஜா சிவாஜி அப்படின்னா அப்படியே இந்த சிவாஜி மாதிரியே, அப்பர் அப்படின்னா அப்பர் மாதிரி. ஸோ நம்மலாம் வந்து அப்பரை பார்க்குறோன்னா சிவாஜி கணேசன் தான் பார்க்குறோம் அப்பரா. நிஜமான அப்பர் எப்படி இருப்பார்னு நமக்கு தெரியாது. பட் சிவாஜி வந்து அவர் அப்படியே அடாப்ட் பண்ணிட்டார், இப்படி தான் இருப்பார் அப்பர் அப்படிங்கிற மாதிரி நமக்கு எல்லாருக்கும் அந்த மாதிரி காமிச்சிட்டார். ஸோ எதுக்கு நான் இதை சொல்ல வரேன்னா, ஸோ நம்ம இது அவ ப்ரொஃபஷனல்ல நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் நம்ம இப்போ கல்யாணம் ஆனக்கப்புறம் என்ன ஆகுது, நம்மளோட ஒரு ஒரு ப பிறந்து ஒரு ஒரு லைஃபு, that is பிறந்தாம் புக்காம் அப்படிங்கிற ஒரு டிஃப்ரென்சியேஷன் இருக்குது. ஸோ அந்த பிறந்தாத்துல ஒரு மாதிரி ஒரு ஃப்ரீடமில் நம்ம வளர்ந்துருப்போம், ஒரு ஃபுட் கல்ச்சரில் வளர்ந்துருப்போம், ஒரு ட்ரெஸ்ஸு எல்லாமே எல்லாத்துலேயுமே நமக்கு ஒரு ஃப்ரீடம் இருந்தது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இன்னொரு ஆற்றுக்கு நம்ம போகும்போது அவளோட க ஏற்ற மாதிரி நம்ம we have to adapt. அங்கே அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அடாப்ட் பண்ணிட்டு அங்கே நம்ம அந்த சேஞ்சஸ் எல்லாத்தையும் நம்ம அக்செப்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்படி அந்த சவால்களை வந்து சந்திக்கணும். அவளோட ஃபுட் ஹேபிட்ஸாக இருக்கட்டும், அவளோட வந்து கல்ச்சர், அவள் எப்படிலாம் இருக்கா அப்படின்னு அதில் அந்த அவளோட கான்டாக்ட்ஸ் எல்லாம் நம்ம கான்டாக்ட்ஸாக நினச்சிக்கணும். அந்த வீட்டையும் நம் என்னோட வீடு அப்படின்னு நம்ம நினைக்கணும். ஸோ அந்த நினைப்புகள்லேருந்து நம்ம எல்லாத்தையும் நம்ம அடாப்ட் பண்ணிக்கணும். இப்படிலாம் நம்ம பண்ண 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 எல்லாமே உங்களுக்கு கோ அப்படி ஜாயிண்ட்டாக கோரிலேட்டட் ஆகும். உன்னோட ஒன்று உன்னோட ஒன்று கோரிலேட்டட். ஸோ இந்த ரெண்டுத்தையும் நம்ம வந்து சேர்ந்து நம்ம பண்ணும்போது என்ன ஆகும்னா, we are able to balance and we are able to shine always. So நமக்கு அந்த டிஃப்ரென்சியேஷனே தெரியாது. இது பிறந்தாம், இது புக்காம், இது ப்ரொஃபஷன், இது வந்து இதுதான் எனக்கு பைசா கொடுக்கறது கிடையாது. அந்தந்த இடத்துல நம்ம வந்து அடாப்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். இப்போ இந்த இடத்துல நான் வந்து இப்போ பேசுகிறேன் அப்படின்னா இதுக்கேற்ற மாதிரி I have to adapt my thinking, இந்த மாதிரி பேசணும் நம்ம அப்படின்னு அந்த இப்போ பேச பேசி முடிச்சக்கப்புறம் then I am normal Rekha. So அந்த மாதிரி நம்ம எல்லாத்துக்குமே we have to know எந்தெந்த இடத்துக்கு எப்படி எப்படி நம்ம இருக்கணும் அப்படிங்கிறதே நமக்கு அது ஒரு ஃபஸ்ட்டு மெச்சூரிட்டிக்கு உண்டான அழகு. லீடர்ஷிப் ஆனாலும் சரி, எல்லாத்துக்கும் உண்டான பியூட்டிஃபுல் குவாலிட்டியை தான் அடாப்டிங். நம்மளை வந்து நம்மளை அப் அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி வாட்டர் ஒரு ஒரு பாத்திரத்தில் வைக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி அந்த ஷேப் ஆறுது, அப்புறம் செங்கல்ல வரும்போது அந்த கலராக மாறுறது. ஸோ எப்படி நம்ம அப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருக்கணும். ஸோ எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து ஃபைவ் எலிமெண்ட்ஸ் தாங்க எக்ஸாம்பிளாக நமக்கு காமிக்கிறா. பட் அதை நம்ம புரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம்.
இப்போ காற்று பார்த்தீங்கன்னா காற்று வந்து நல்ல பூக்கள் மேலே அப்படியே போகும்போது என்னாகும், நல்ல நறுமணங்கள் வரும். அதே காற்று உங்களுக்கு சாக்கடையில் போகும்போது என்னாகும், நாற்றம் வரும். ஸோ காற்று ஒன்று தான். ஸோ அது அந்த போக அதான் அந்தந்த இடத்துக்கு அதுக்கு அடாப்ட் ஆகின்னு போகிறது இல்லையா? அதுக்கோசரம் காற்று ஐயோ நான் சாக்கடை கிட்ட போக மாட்டேன், இல்லை இல்லை நான் பூக்கிட்ட போக மாட்டேன்னு சொ அப்படி சொல்கிறதே கிடையாது. ஸோ காற்றுங்கிறது ஒன்று, அதாவது அந்தந்த இடத்த தழுவிண்டு போகும்போது ஒரு வாசனை வருது. ஸோ அதெல்லாம் அதெல்லாம் நமக்கு நம்ம காமிக்கிறா. இந்த பட்சிகள்லாம் எப்படி நீங்கள் வந்து ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு எப்படி ஒரு ஊர்லேருந்து ஒரு ஊருக்கு அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி டக்குன்னு மாறிக்கிறது பார்த்தீங்களா? அது அப்போ அது எப்படி அடாப்ட் பண்ணிக்கிறது பார்த்தீங்களா? இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு அங்கே போய் ஓ அந்த கிளைமேட்டு தான் நமக்கு செட் ஆகும், ஸோ எல்லாம் அங்கே மைக்ரேட் ஆகும் இல்லையா? ஸோ இதெல்லாம் எப்படி அதுங்களுக்கு என்ன டைம் தெரியுமா, இல்லை யூடியூப்பு தெரியுமா, இல்லைன்னா அவளுக்கு வந்து யாராவது அனௌன்ஸ் பண்ணுறாளா, இல்லை இல்லை டைம் எடுத்து நீங்கள் எல்லாம் அங்கே போங்கோ அப்படின்னு கிடையாது. ஸோ இதெல்லாம் இயற்கையாக நமக்கு கடவுள் கொடுத்தது. இந்த அடாப்டிங் அப்படிங்கிற நம்மளுக்கு ஆக்சசரிஸ் நம்ம கடவுள் கொடுத்துருக்காருன்னு சொன்னேன் இல்லையா, அதுலேயும் இது ஒன் ஆஃப் the ஒரு ஆக்சசரிஸ் நம்மக்கிட்ட கொடுத்தது ஆக்சசரிஸ் வந்து இதுவும் ஒன்று. ஸோ நம்ம கண்டிப்பாக அந்தந்த இடத்துக்கு ஆளுக்கேற்ற மாதிரி நம்ம பேச தெரிஞ்சுக்கணும். You have to know how to talk. இதெல்லாம் தான் நான் என்ன சொல்ல வரேன். இப்போ இந்த மாதிரி ரேக்கி, அதுக்கப்புறம் மெடிடேஷன், யோகாசனா, அதுக்கப்புறம் முத்ராஸ் பண்ணுறது, ப்ராணிக் ஹீலிங் பண்ணுறது, இதெல்லாம் வந்து கடவுள் அழகாக இதெல்லாம் நீங்கள் கற்றுட்டேன்னா இதெல்லாம் நீங்கள் ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்லி கொடுத்துருக்காருங்க. இப்போது சத்சங்கத்தில் நிறைய சத்சங்கத்துலேயும் உங்களுக்கு ஞானம் வரலாம், ஆனால் not for all. But யூனிவர்ஸாக நீங்கள் வந்து பார்த்தேன்னா மெடிடேஷன் பண்ணுறவாளுக்கு கண்டிப்பாக இது இந்த குவாலிட்டி இருக்கும். அப்படி இல்லைனாலும் ஆயிடுவாள், they will adapt adapt அப்படியே அடாப்ட் ஆகிடுவாள் கண்டிப்பாங்க. ஏன்னா அந்த பிரெயின்லாம் அவ்வளோ அழகாக வேலை செய்யுங்க, அழகாக வேலை செய்யும். Because we are with universe, no wonder. அதில் அதில் மாற்று கருத்தே கிடையாது. நீங்கள் நான் எப்படி இருந்தேன் அதெல்லாம் history, that's all history. இப்போது இப்போ என்ன ஆயிடுத்துன்னு கேட்டேன்னா, நான் நான் இல்லை, அதான் உண்மை. நான் சிங்கிள் கிடையாது. ஆல் என்ன என்ன இப்போ இங்கே இருக்கேன்னா என்னை சுற்றி அஞ்சு பேர் ரெடியாக இருக்கா. They are all there, they are invisible with உங்களை பொறுத்த வரைக்கும் they are invisible. ஆனால் they are only giving me all tips and அந்த டெவலப்பிங் த ஹின்ஸ் மாதிரி அவ்வளோ பியூட்டிஃபுல் ஹின்ஸை கொடுக்குறது அவாதான். இதுதாங்க உண்மை. ஸோ இந்த மெச்சூரிட்டி எங்கே நீங்கள் நம்பினா நம்புங்க. சில நேரங்களில் நான் பேசினே இருக்கும்போது டக்குன்னு நாக்கு தடுக்கும் என்ன, இது உண்மைங்க, நான் ஒன்றும் புதுசாக பொய் சொல்லலை. ஏதோ ஒன்று சொல்ல வரேங்கும் போது நாக்கு தடுக்கும்.
உண்மைங்க, not only in video, நார்மலாகவே நான் யாரோ ஒரு கான்வர்சேஷன் பேசிகிட்டே இருக்கும்போது அந்த ஒரு நான் சொல்லக்கூடிய வார்த்தை ஒன்று த அதாவது அவசியம் இல்லை அப்படிங்கும்போது அது தடுத்துடும் என்ன. இதெல்லாம் I am எக்ஸ்பீரியன்சிங்க, I am experiencing. I am not telling, I am புக்கை ரெஃபர் பண்ணிலாம் நான் சொல்லலை, என்னோட எக்ஸ்பீரியன்ஸை நான் சொல்கிறேன். அதனால தான் நீங்கள் இந்த மாதிரி கற்றுனீங்கன்னா நீங்களும் அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஆவீள். And you will also be saved in all beautiful என்னென்ன சர் சர்க்கம்ஸ்டன்சஸ் சுச்சுவேஷன்ஸை நீங்கள் வந்து சேவ் ஆகிடுவேள். ஸோ உங்களுக்கு வந்து தவறுகள் தவறுகள் நடந்ததுன்னு உங்களை யாரும் பாயிண்ட் பண்ணுறதுக்கு சான்ஸே இல்லை. ஏன்னு கேட்டேன்னா, எங்கே பேசணுமோ அங்கே பேசுவேன், எங்கே இருக்கணுமோ அங்கே இருப்பேன், எங்கே வேண்டாமோ அங்கே வேண்டாம், என்ன பேசணுமோ அது பேசுவேன். இதெல்லாம் ரொம்ப ஃபில்டராக இருக்குங்க. நான் ரொம்ப அனுபவிக்கிறேன் ரியல்லி. சில நேரங்களில் நான், நீங்கள் நம்பினா நம்புங்க, நான் வந்து இப்படி பேசிட்டு இருக்கும்போது நான் இதெல்லாம் அவள்கிட்ட பேசணும், இப்படிலாம் பேசணும் அப்படின்னு நினச்சின்னு நான் போவேன். I have ஒரு என்ன சொல்கிறது five four four five four பாயிண்ட்ஸ்லாம் என்கிட்ட இருக்கும். ஆனால் நீங்கள் நம்பி அங்கே போன உடனே அதை அப்படியே நம் அதை வேறு பேச்சு தான் பேசியிருப்பேன். It's totally unknown to me. நான் ஏன் இப்படி பேசினேன்னு தெரியாது. நான் வச்ச பாயிண்ட்ஸ் வேறு, நான் பேசின பாயிண்ட்ஸ் வேறு. ரொம்ப எனக்கே ஆச்சரியமாக இருக்கும், ஏன் நானா இப்படி பேசினேன் அப்படின்னு. நான் இதெல்லாம் பேசணும் அப்படின்னு நினச்ச பாயிண்ட்ஸு கடைசியில் அந்த வேறு மாதிரி அங்கே பேசியிருப்பேன் நான். ஸோ அதனால் பாதிப்பே வராதுங்க. அன் அன்பிளசன்னஸ் அப்படிங்கிறதே வராது. அப்படியே வந்தாலும் they are at that இது லூசிங் பாயிண்ட்டை வரைய நான் கிடையாது. அவள் ஒருவேளை நான் சொல்கிறத அவள் தப்பாக புரிஞ்சுண்டு அவள் இது ப இது பண்ணாலே வழிய என் மேலே மிஸ்டேக் வராது. Because இந்த பஞ்சபூதங்கள் is saving me a lot. I salute, I salute, I salute. நிஜமாங்க. அவள் அவள் ஒருவேளை மிஸ் அன் அன்பிளசன்னஸ் அவள் என்னை தப்பாக நினச்சிட்டானா they are at loss, not me. So அதனால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் daily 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 adapt to changes, accepting the challenges. Beautiful, beautiful. இதை கண்டிப்பாக நம்ம பண்ணியே ஆகணும். ஒரு ஒரு நாளும் நமக்கு சேலஞ்ச் தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கோ. பாய்.